Hi everybody, இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று கூலி படம் ஹிந்தியில 6600 காட்சிகளா வியந்து பார்க்கும் திரையுலகம். அது மட்டும் இல்லைங்க, நேத்து மாநாட்டுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி பேச விஜய் அண்ணா உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. விஜய் அண்ணா 20 கோடி கொடுத்து அந்த படத்தை காலி பண்ணணும் அப்படின்னு எப்படியெல்லாம் முயற்சி பண்ணாரு. ஆனா மக்கள் ஒரு கூந்தலையும் கூந்தல்ல இருக்கிற முடியையும் புடுங்க முடியாது அப்படின்னு நேரடியா பொலிச்சுன்னு காரி துப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மக்கள் இப்போ எல்லாரும் கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க. நீங்க வேணா போய் பார்க்கலாம். இவங்க ஃபர்ஸ்ட் நாள் என்ன பண்ணாங்க, ஆட்களை ஏவி விட்டு படம் நல்லா இல்ல, முதல் நாளே ஜோலியை முடிச்சிடணும் அப்படின்னு பிளான். அது இல்லாம நெகட்டிவ் ரிவ்யூஸ் வேற. யாரு இந்த பன்னி மூஞ்சி வாயனும் இன்னொருத்தன் கரடி மூஞ்சி வாயனும் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அப்படி என்னையா இது வன்மம், இப்படி ஒரு நெகட்டிவ். அதாவது ரிவ்யூஸ்னா பாத்தீங்கன்னா எப்படிங்க சொல்லணும், முறையா பாசிட்டிவும் சொல்லணும் நெகட்டிவும் சொல்லணும் இல்லைங்களா? ஆனா ஒருத்தவன் நெகட்டிவ் மட்டும் தான் சொல்றான், ஒருத்தவன் அப்படியே அந்த படத்தை ரோஸ்ட் பண்றான். அதாவது அப்போ பல்ல கடிச்சுக்கிட்டு உட்கார முடியல, நிக்க முடியல, வந்து நான் சுக்கு காப்பி சாப்பிட்டேன், என்னடா அப்படியாடா மோசமா இருக்குது படம், என்னமோ இவர் வந்து லோகேஷ் கனகராஜாவோட பெரிய டைரக்டர் போல இவரு ஐடியா கொடுக்குறாரு, இதெல்லாம் தப்பு அதெல்லாம் தப்பு, ஏண்டா லாஜிக் பாக்குறீங்க. இதுல வேற வார் 2 படத்தை நல்லா இருக்குன்னு சொல்றானோ, அதான் எனக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு. வார் 2 படத்துக்கு நம்ம யார் அந்த பிஞ்சு சட்டை மாறுனா அவன் என்ன சொல்றான், அவன் பேர்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வார் 2 படத்துக்கு ரிவ்யூ கொடுக்குறான், நல்லா இருக்குதான். ஏயா உனக்கு மூளை இருக்கா ஃபர்ஸ்ட்? ஒரு படம் எப்படி இருக்கு எப்படி இல்லை அப்படின்னு சொல்ல முடியல, நீ எல்லாம் எதுக்குடா நீ ரிவ்யூ சொல்ற, உனக்கு என்னடா உனக்கு தகுதி இருக்கு, அதான் நான் கேட்பேன். இவனை நம்பி மக்கள் ஏமாறுறீங்களே. அது மட்டும் இல்லைங்க, இன்னொருத்தவன் அந்த கரடி மூஞ்சி வாயன் அவன் கொடுக்குறான் பாருங்க ரிவ்யூ. என்னங்க இது, படத்தை படமா பார்க்கணும், நீ என்னமா பார்த்தேன்னு எனக்கு ஒன்றும் புரியல, படம் பார்த்தியானே எனக்கு டவுட்டா தான் இருக்கு. ஏன்னா கதையே புரியலன்னு சொல்றான். அழகா கதை தெள்ள தெளிவா எல்லாரும் சொல்றாங்க, தலைவரும் சொல்றாரு கதையை, சின்ன குழந்தைங்க கூட புரியுங்க. உனக்கு என்னடா புரியல? இவனுக்கு கதையே புரியல, இவன் படம் பார்த்தானா என்னன்னு தெரியல, இவன் சொல்றான் இது சரியில்லை அது சரியில்லை. ஏண்டா எல்லாருடைய நடிப்பும் அற்புதமா இருக்கு. தலைவருடைய நடிப்புல இருந்து சுருதிகாசனை வந்து கழுவி கழுவி ஊத்துறான். அவங்க என்னடா குறை வச்சாங்க, அவங்களுடைய என்ன வருமோ அழகா அவங்க செஞ்சு முடிச்சாச்சு. அற்புதமான அவங்களுக்கு ரோல் படம் முழுவதும் வராங்க. அதே மாதிரி நாகார்ஜுனா வந்து கழுவி ஊத்துறான் அவன். நாகார்ஜுனாவுக்கு என்ன குறை, அழகா ஸ்டைலிஷ் வில்லனா வந்து பக்காவா கலக்கிட்டு போயிருக்காரு.
எல்லாரும் பக்காவா பண்ணிருக்காங்க இந்த படத்துல. ஸ்டோரிலாம் அற்புதமா இருக்கு. உனக்கு புரியலன்ற, நீ எந்த நிலைமையில போய் பார்த்தேன்னு தெரியல. நீ சுயநிலையில தான் இருந்தியா இல்ல வேற என்ன போதைய போட்டு போய் பார்த்தியா, யாருக்கு என்ன தெரியும். அதே மாதிரி ரிவ்யூ சொல்ற, ரிவ்யூனா எப்படி சொல்லணுன்றதே உனக்கு தெரியல. ரிவ்யூ சொல்லணும்னாக்கா ஒரு படத்துடைய நிறை குறைகளை சுட்டி காட்டி படம் நல்லா இருக்கு, மொக்க, ரொம்ப மொக்க அப்படிதான் சொல்லணும். நீ என்ன, அதாவது வாட்சபிள் மூவி, அதாவது படம் ரொம்ப நல்லா இருக்கு, வாட்சபிள் மூவி, மொக்க ரொம்ப மொக்க, அப்படிதான் படத்துடைய அந்த கேட்டகரி. பாத்தீங்கன்னா இந்த படம் அவ்வளவு ஒன்றும் மோசமா இல்லையா, அவ்வளோ அற்புதமா செதுக்கி இருக்காரு. சூப்பரான ஒரு படத்தை கொடுத்திருக்காரு. தலைவருக்கான படம். அதாவது ரஜினி சொன்னா முழுக்க முழுக்க, அதாவது நான் என்ன ஒண்ணு சொல்றேன்னா, சூப்பர் ஸ்டாருடைய வாழ்க்கையிலேயே நம்பர் 1 படம் அப்படின்னு சொன்னா கூலி படத்தை தான் சொல்லுவேன். அவ்வளோ அழகா செதுக்கி இருப்பாரு மனுஷன், பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காருயா எங்க லோகேஷ் கனகராஜ் அண்ணன். அவரை குறை சொல்றதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்து? இவன் நினைச்சுக்கிட்டான் பழகுது பெரிய படங்களை வந்து சீண்டனா வியூஸ் போகணும். ஆனா போகட்டும், ஆனா ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அதுக்கான தண்டனை நீ அனுபவிச்சே ஆவடா. இது எழுதி வச்சுக்க, இது நடக்கும் கண்டிப்பா. இந்த கரடி மூஞ்சி வாயனுக்கும் சொல்றேன், யாரு நான் கரடி மூஞ்சி வாயன்னு சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பன்னி மூஞ்சி வாயன்னு சொல்றேன், பன்னி மூஞ்சி வாயன்னு யாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவனுக்கு ஏதோ ஒரு பட்ட பேரு, அவனுக்கு அந்த நாய்க்கு கூட ஒரு அடமொழி பேர் வச்சிருக்கான். இவனு எல்லாம் விஜய் கிட்ட காசு வாங்கினானோ அப்படின்றதுக்கு என்ன எவிடன்ஸ் தெரியுங்களா? இப்போ விஜய் மாநாடு நடந்து இல்லைங்க, அதுல பாத்தீங்கன்னா விஜய் மாநாடு, ஆஹா, ஒருத்தன் சொல்றான் 5 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போனாங்க ரசிகர்கள், ஒருத்தன் சொல்றான் தானா சேர்ந்த கூட்டம். என்ன இதுல காசு வேலை செய்யுது. அந்த ட்விட்டர் நீங்க பாக்குறீங்களா? அதை நினைக்கிற பாருங்க, 2 பேரும் ட்விட்டு போட்டிருக்கானு. இதை பாருங்க, இவன் கரடி மூஞ்சி வாயன் பாருங்க, 5 கிலோமீட்டருக்கு மேல் நடந்தே மாநாடு மேடை சென்றடையும் மக்கள். ஐயோ, எத்தனை கோடி கொட்டினாலும் இதை அவர்கள் செய்ய போவதில்லை. அவர்களும் தெரியல. அன்பால நம்பிக்கையால ஈர்க்கப்பட்ட ஒரு பெரும் கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அனைத்து அரசியல் கட்சி தலைவர் காதுகளிலும் புகை நிச்சயம். அடங்கொய்யால, என்னடா இது, இப்படி ஒரு டுட்டா? வாங்கின காசுக்கு அதிகமா கூவியிருக்காண்டா இவன். சிரிப்பா தான் இருக்கு. இவனெல்லாம் என்ன சொல்றது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பன்னி மூஞ்சி வாயன்னு ஒரு ட்வீட் போட்டிருக்கான். இவங்க வாங்கின காசுக்கு மேலேயே கூவியிருக்கானு. நீ காசு வாங்கி கூவுனா சரி, எவனாவது உன் பேச்சை கேட்டானா சொல்லு. ஆனா ஒண்ணு, நீ வந்து ப்ரொமோஷனுக்காக இவங்க என்ன தெரியுமா, அதுல வந்து ஆடு வரும் தெரியுங்களா, அந்த ஆடு எல்லாருக்கிட்டையும் போய் கொண்டு சேர்க்கறதுக்கு இதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸ். நம்ம தனுஷ் அவர்கள் சொல்லார் தெரியுங்களா, அதாவது ஃபேமஸா ஆனவங்களை தாழ்த்தினா அங்க நிறைய பேர் பார்ப்பாங்க. அதுதான் இங்க நடந்திருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். தலைவரின் சொந்தங்கள் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். நம்ம அந்த 3 குரங்குகளை போய் மிரட்டினாங்கல்ல, அதே மாதிரி போய் இந்த கரடி மூஞ்சி வாயினை மிரட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சரியில்லாம போகுது இவருடைய செயல். ரொம்பவும் தலைவரை வர்ணிக்கிறது ரொம்ப மோசமா வர்ணிச்சுக்கிட்டு இருக்கான். அது வந்து சரியில்லை அப்படின்னு தான் நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? கருத்தை சொல்லுங்க. அது மட்டும் இல்ல விஜய் அண்ணா, உங்களுக்கு ஒரு சில கேள்விகள். நீங்க யாரு எங்க தலைவரை பத்தி பேசுறது? அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லுவாரு, வரமாட்டேன்னாரு. அவருடைய இஷ்டம். நீ அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு உடல் ஒத்துழைக்கல, கொரோனா காலகட்டம், அதனால நான் வர முடியல அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. உங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் ஒண்ணு சொன்னாரு, அண்ணா திமுக டிஎம்கே பெரும் ஜாம்பவான்கள், அவங்கள எதிர்த்து நம்மளால ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னார். அது உனக்கு இப்ப புரியாது, போய் கமலஹாசனை போய் கேட்டுக்க. இன்னைக்கு அவர் அப்போ ஒண்ணுக்கு முன்னாடியே அவரு டியூப் லைட்டை தூக்கி, அது என்ன டார்ச் லைட்டை தூக்கி அங்க டிவியை உடைச்சவர். இன்னைக்கு அவர் எங்க இருக்காரு தெரியுங்களா? ஆமா, டிஎம்கேக்கு வாட்ச்மேனா இருக்காரு. ஓகேங்களா? அப்படி எப்படி வேணா வச்சுக்கலாம். நீ இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்ற, நீ எங்க இருப்ப அப்படின்றது அடுத்த வருஷத்துல தெரிஞ்சிடும். அடுத்த வருஷம் இல்ல, ஒன்னு 8 மாசத்துல தெரிஞ்சிடும். இன்னொன்னு, உனக்கு மாநாட்டுக்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறியா? இது ஒண்ணுமே இல்ல. நீ அது 4 பேரு, அதாவது ஆடியோ லான்ச்சுக்கு வந்த கூட்டம் தான் அது, அவ்வளவுதான் உனக்கு. இதை தவிர உனக்கு கிடையாது ஆட்கள். இதே தான். அது இல்லாம வந்தவன்லாம் பாத்தீங்கன்னா உன் பேச்சு கேட்க வந்தானா, நீ பேசிட்டே இருக்க, அம்மான்னு போயிட்டே இருக்கான். நடிகர்னா கூடும் கூட்டம், ஆமா இது உண்மை, பாக்கணும்னு சொல்லிட்டு வந்தான், பார்த்தான், போயிட்டான், அவ்வளவுதான். அதான் ஓட்டுலாம் போட மாட்டான். இது நடக்கும், நீ யோசனை பண்ணுவ. இது தலைவர் முன்னாடியே அதாவது தலைவர் பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் அவருடைய ஃபிங்கர் பாயிண்ட்ல வச்சிருப்பாரு. அதை வச்சுதான் வந்து 96லயே மாற்றத்தை கொண்டு வந்தாரு. அவரை பத்தி பேசுறது உனக்கு தகுதி இருக்கா சொல்லு? ஒரே ஒரு பேட்டியில எவ்வளவு பெரிய ஆளுமை அம்மா ஜெயலலிதா அம்மா அவங்களையே அடிச்சு தும்சம் பண்ணவர். நீலாம் அவருக்கு கால் தூசு. நீ போய் கொடநாட்டுல எப்படி நடுங்கி இருந்த அப்படின்றது வீடியோலாம் வைரல் ஆயிடுச்சு, நீ பார்த்திருப்ப. அது மட்டும் இல்ல, தலைவரை பத்தி பேசணும்னா அதுக்கு அருகதை வேணும். உனக்கு அருகதையே கிடையாது. இதுக்கப்புறம் உனக்கு மரியாதையும் கிடையாது. அதுதான் நான் சொல்லுவேன். இதுக்கப்புறம் நான் விஜய் அண்ணாலாம் சொல்ல மாட்டேன், வேற ஏதாவது சொல்லிவிடுவேன். இதுவே லாஸ்ட் அண்ட் ஃபைனலா இருக்கட்டும் எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு. அவர் தெள்ள தெளிவா எல்லாமே முடிவு எடுக்கிறது பக்காவா எடுத்துக்கிட்டு இருக்காரு. நாங்க இன்னைக்கு தலைவர் அரசியலுக்கு வரல அப்படின்றது எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இன்னைக்கு வந்திருந்தா எங்க தலைவரால பொய் சொல்ல முடியாது.
அதே மாதிரி நேர்மையா இருக்கிறது அவருக்கு பிடிக்கும். அரசியல்ல வந்தா பொய் சொல்லி ஆகணும், நேர்மையா இருக்க முடியாது. அது எங்க தலைவரால முடியாது, அது நான் ஆணித்தரமா சொல்லுவேன். ஆனா நீ பேசுறிய இப்போ தலைவரை பார்த்து வளர்ந்து தலைவரை படங்களை வச்சு தலைவரை காப்பி அடிச்சு முன்னுக்கு வந்து இன்னைக்கு எம்ஜிஆர் தான் நான் வளர்ந்தேன் அப்படின்னு பல்ட்டி அடிக்கிறிய, அந்த மாரி எல்லாம் எங்க தலைவரால பேச முடியாது. நீ வேணா வா, உன்னை ரெண்டு ஜாம்பான்களும் என்ன வச்சு செய்யறாங்க மட்டும் பாரு. இப்படியாப்பட்ட விஜயகாந்தியே எப்படி பண்ணாங்க, எவ்வளவு ஒரு கம்பீரமான ஒரு மனிதனை எப்படி ஆக்கிட்டாங்க பாத்தீங்களா? இது இவங்க பண்ண சதி, அது உனக்கு தெரியாது. அதுதான் அரசியல். தலைவர் அது எல்லாமே அவருக்கு தெரியும். எல்லா விஷயங்களையும் ஃபிங்கர் பாயிண்ட்ல வச்சிருப்பாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதனாலதான் அவரு நம்மளால முடியாது, உடல் ஒத்துழைக்காது அப்படின்னு அவர் ஒதுங்கிட்டாரு. இதுக்கப்புறம் உனக்கு விளக்கம் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதே உனக்கு லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்டா இருக்கட்டும் விஜய் அண்ணா. அதுக்கப்புறம் முக்கியமா உங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் யாருக்கும் பயந்தவர் கிடையாது. இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி எல்லாருக்கும் நடுங்க விட்டுருக்காரு. எல்லாரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்த்து பயந்த காலம் இருக்கு, இன்னமும் இருக்கு. அவருக்கு பேரும் புகழும் இன்னமும் இருக்கு. அவர் என்ன ஒரு வார்த்தை சொன்னா போதும், வார்த்தை சொன்னா போதும், அவரு மாற்றத்துக்காக பாடுபட்டாரு. நீங்க உங்களை போல பணம் சம்பாதிக்க அவர் வரல. உனக்கு வந்தது இந்த மதுரை மாநாட்டுக்கு இது கூட்டமாடா? இது ஒரு கூட்டமா? ஆனா அங்க முன்னாடி இருந்து காட்டக்குள்ள ஏதோ பெரிய கும்பல காட்டுற போல இருக்கு. ஆனா என்ன, அது ஒரு ஆடியோ லான்ச்சு கூட இவ்வளவு கூட்டம் வரல பாரு. அங்கங்க பார்த்தா திட்டு திட்டா இருக்குது. கிட்ட போய் எடுத்து க்ளோஸ் அப்பா பார்த்தாதான் தெரியும். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீ என்னடானா சிங்கம் சிறுத்தை அப்படின்னு பேசிட்டு இருக்க. அதெல்லாம் வந்து சொல்லுன்னா அப்புறம் வேற எதனா சொல்லிடுவேன் நான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கூட்டம்னா என்ன தெரியுமா? உனக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். கமலஹாசன் விடுங்க, கமலஹாசன் விடுங்க, மற்ற நடிகர் சரி, சிரஞ்சீவி எடுத்துங்க. சிரஞ்சீவி தெரியும், 2008 நினைக்கிறேன். 2008ல அவர் அரசியலுக்கு வரேன்னு அறிவிச்சாரு. அப்ப ஒரு மாநாடு போட்டாரு. அந்த மாநாடை நீங்க பாரு, அந்த போட்டோ நினைக்கிறேன். இது தெலுங்கு ஆக்டர் சிரஞ்சீவிக்கு வந்த கூட்டம். எவ்வளவு கூட்டம் பாரு, இவ்வளவு கூட்டம் கூடி இருக்கு. இன்னைக்கு 2025ல அவர் என்னவா இருக்காரு பாரு, ஒண்ணுமே இல்லாம இருக்காரு. இதான் உண்மை. இந்த கூட்டம் எதுக்கு வந்துச்சு? ஏன்னா நடிகர் அவரை பார்க்கணும், அவ்வளவுதான். இன்னைக்கு கூட பாரு, நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, எவனுமே உட்காரல. வந்தா அவங்கள பார்த்தா அவன் பார்த்து போயினே இருக்கான். இதான், வேற ஒண்ணும் கிடையாது. இவ்வளவு கூட்டம் வந்து இருந்திருக்கு. இவரு இன்னைக்கு பிரைம் மினிஸ்டராவே ஆயிருக்கலாம். அங்க பாரு, இன்னைக்கு எங்க என்னவா ஆனாரு? ஒண்ணுமே ஆகல, ஜீரோ அரசியல்ல. இதுதான் விஜயனா நடக்கும் உங்களுக்கும், ஜீரோ தான் நீங்க அரசியல்ல. இதை நான் சொல்றது உங்களுக்கு இப்போ புரியாது, இன்னும் 8 மாசத்துல உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். ஓகேங்களா?
உங்களுக்கு கிடைக்க வேண்டிய 1% ஓட்டு அதே நாங்க கலைப்போம். இது தலைவர் சொந்தங்களுடைய வைராக்கியம் அல்ல, இது எங்களுடைய கொள்கையும் கூட. இப்ப இனிமேல் அதுதான் எங்களுக்கு கொள்கை. எல்லாம் கொள்கை, திட்டம் என்ன வேணாலும் சொல்லிக்கோ, எங்களுடைய கடமையும் கூட. நீ எங்க தலைவரை பேசியிருக்க கூடாது, எங்க தலைவரை பத்தி பேசியிருக்க கூடாது. ஏற்கனவே உங்க மேல நாங்க கடுப்பா இருக்கிறோம். நீங்க கூலி படத்துக்கு 20 கோடி கொடுத்து இந்த கூலியை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு செய்த வேலையெல்லாம் வெளியே வந்துருச்சு, வண்டவாளம் தண்டவாளம்லாம். இப்ப இது வேற, நீங்க இன்னும் என்னென்ன பண்ண போறீங்க தெரியல. இதுக்கப்புறம் நீங்க ஏன்டா தலைவரையும் தலைவர் ரசிகர்களையும் சீண்டணும் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா இது நடக்கும், ஆண்டவன் இருக்கான். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு அருகதை இல்லை நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.